அரசன் படத்தோட ப்ரொமோ தேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் இதில் நெல்சனுக்கு என்ன வேலை, அவர் இதில் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். சார், நான் சொல்ல போகிற மேட்ரு வந்து எந்த தான், என்னை வீடியோ எடுத்து போட்டுக்கோங்க.
சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான்.
வெட்டினவன், செத்தவன், இடம், பேர், ஊர், டைம் எல்லாமே இங்கே தான்.
இடம், பேரு, ஊரு, டைம் எல்லாமே ரியாலிட்டி தான்.
ஆனால் நீங்கள் அப்படிலாம் காட்டாதீங்க.
ஆனா நீங்க அப்படிலாம் காட்டுறாதீங்க.
இதில் எப்போவுமே கார்டு ஒன்று போடுவீங்கல்ல, இந்த படத்தில் வருமே, அந்த கார்டை ஒன்று போட்டு விட்ருங்க.
இது இந்த எப்பவுமே இந்த கார்டு ஒன்று போடுவீங்களா, இந்த படத்துல வரதெல்லாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கார்டு ஒன்று போட்டு விட்டுருங்க.
நான் சொல்ல போகிற மேட்டரில் பாதி பேருக்கு மேலே உண்மை கோர்ட்டில் தான் சார் இருக்குதே.
நான் சொல்ல போற மேட்டர்ல பாதிக்கு மேல எல்லாம் ஒன்றும் கோர்ட்ல தான் சார் இருக்குது.
நான் பாட்டுக்கு வெள்ளாட்டா உண்மையை சொல்ல நீங்கள் போய் சீரியஸான படமாக எடுத்து விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா தான் இருக்கும்,
நான் பாட்டுக்கு விளையாட்டா உண்மையை சொல்ல போய் நீங்க பாட்டுக்கு சீட்ஸை படமா எடுத்து விட்டீங்கன்னு வைங்க, சிக்கா கெடுத்தா நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் போயிட்டுருக்கு. அது உனக்கு பிடிக்கல, அவங்ககிட்ட என்னை கோத்து விட பார்க்குறியா?
நல்லா தானே போயிடுது சார்.
அது எனக்கு புரியல.
இங்க கேளுங்க சார்,
அதானே இங்கே கூப்பிட்டு வந்து கோத்து விட பார்க்குற.
இந்த மேட்ரு மட்டும் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மாதிரி இன்னசென்ட் ஆனவங்க மட்டும் இல்லை சார், பெரிய பெரிய போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க, வக்கீலுங்க, ஏன் சில ஜட்ஜி கூட உள்ளே போகிற மாதிரி ஆகிடும் சார்.
இந்த மேட்டருக்காண்டி வெளில வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி இன்னசென்ஸ் ஆனவங்க மட்டும் இல்ல சார், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசருங்க, அரசியல்வாதிங்க, வக்கீலுங்க, ஏன் சில ஜட்ஜிங்க வரைக்கும் உள்ள போற மாதிரி ஆயிடும்.
அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த கார்டை போட்டு விடுங்கன்னு. போட்டுட்டிங்கன்னு வைங்க, எனக்கு சேஃப்டி, நீங்களும் பிரச்சனை இல்லாமல் படத்தை எடுக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தால் கூட யாரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
அதுக்காண்டி தான் சொல்றேன், இந்த கார்டை போட்டு விட்டுருங்கன்னு. போட்டீங்கன்னு வைங்க, எனக்கு சேஃப்டி, நீங்களும் ஃப்ரீயா பட்டு எடுத்துக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும் உங்களால வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார்.
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
அடுத்தது நம்ம கேஸ் தான், நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன்
சார். அடுத்த நம்ம கேஸ் தான், நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன்
சார். நம்ம வேஷத்தில் யாரை சார் நடிக்க வைக்க போகிறீங்க? தனுஷை நடிக்க வைங்க சார், அவர் அப்பப்போ உன்னை சூப்பராக பண்ணுவாப்புல.
சார். நம்ம வேஷத்துல யாரை சார் நடிக்க போறீங்க?
உங்க வீட்டுல யாராவது இருப்பாங்களே.
தனுஷ நடிக்க வைங்க சார்.
நம்ம நினச்சிருப்போம் தனுஷ்க்கும் சிம்புவுக்கும் ஆகாதுன்னு. ஆனால் இதில் அவரே தனுஷை பற்றி பேசியிருக்காரு. ஒருவேளை இதுதான் வடசென்னை 2வாக இருக்குமோ?